வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, IMF இருக்காங்களே, IMFனா என்ன? இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அப்படிங்கிறதா IMF. அது நேரத்துல இருந்து இன்டர்நேஷனல் முஜாஹிதீன் ஃபண்டா மாறிடுச்சோ அப்படிங்கிற டவுட் இந்தியர்கள் மத்தியில் உருவாயிருக்கு. காரணம், 2 பில்லியன் அமெரிக்க டாலரை வந்து இப்போ வந்து சாங்ஷன் பண்ணியிருக்கானுங்க IMF பாகிஸ்தானுக்கு. இந்தியா தொடர்ந்து சொல்லுது, இது மாதிரி பாகிஸ்தானுக்கு நிதி உதவி வழங்காதீங்க, ஏன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய நிதி உதவியை வச்சு அது பண்ண போகிறோம், எஜுகேஷன் பண்ண போகிறோம், ஹாஸ்பிட்டல் செக்டருக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு உங்கள்கிட்ட நிதியை வாங்கிட்டு பின்னாடி டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு கொடுத்துருக்கானுங்க பாகிஸ்தானு, தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்கானுங்க, வெப்பன்ஸை சப்ளை பண்ணிக்கிருக்கானுங்க நீங்கள் கொடுக்கக்கூடிய நிதியை வச்சு அப்படின்னு இந்தியா ஆதாரத்தோட வந்து சொல்லிருச்சு. இப்போ கூட ஆபரேஷன் சிந்தூரில் செத்து போன தீவிரவாதிகளுடைய இறுதி ஊர்வலத்தில் பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் கலந்துக்கிட்டானுங்க. இந்தியாவால் தேடப்படக்கூடிய தீவிரவாதிகள் மட்டும் கிடையாது, இவனுங்களாம் உலகம் முழுவதும் தேடப்படக்கூடிய தீவிரவாதிகள். ஸோ அவங்களுடைய இறுதி ஊர்வலத்தில் பாருங்க பாகிஸ்தானுடைய அதிகாரிகள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு போட்டோ எவிடன்ஸோட இந்தியா சொல்லிருச்சு. அதன் பிறகும் IMF 2.3 billion அமெரிக்க டாலரை சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா எவ்வளவு? 2.3 பில்லியன் அப்படின்னா கிட்டத்தட்ட 16,000 கோடி ரூபாய் கிட்ட அளவுக்கு சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இனியிலிருந்து நீங்கள் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் கிடையாது, இன்டர்நேஷனல் முஜாஹிதீன் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்கள் கழுவி ஊத்துறாங்க IMF. Prime minister Modi எல்லாம் பயங்கரமான டென்ஷன்ல இருக்காரு IMF மீது. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வாயை திறந்தாலே பொய், ஃப்ராடு, பித்தலாட்டம். யாரு? பாகிஸ்தானு. என்ன சொன்னானுங்க அப்படின்னா, நாங்க இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் மீது தாக்குதல் நடத்திட்டோம், சிர்சா, அதன் பிறகு சூரத்கர் அப்படிங்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய IF உடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் மீது அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்னு வாய்க்கு வந்து அடிச்சு விட்டுருக்காங்க பாகிஸ்தானு. நம்ம இந்தியா போட்டோவோட ரிலீஸ் பண்ணிட்டோம் பாருங்க, எந்த இராணுவ தளத்தின் மீதோ ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் மீதோ தாக்குதல் நடத்தப்படலை. ட்ரை பண்ணானுங்க, நாங்கள் அதை முறியடிச்சிட்டோம், எங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் அதை முறியடிச்சிருச்சு அப்படின்னு இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்தியா தான் இப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பல இராணுவ தளங்கள் மீது, விமான தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நூர்கான், ரகமியார் கான், ரபிஹி, முரீட்டு, சியால்கோட்டு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய விமான தளங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதன் மீது தாக்குதல் வந்து நம்ம இந்தியா நடத்தியிருக்காங்க சக்சஸ்ஃபுல்லா. பாகிஸ்தானுடைய முயற்சி எல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கு, இந்தியாவுடைய முயற்சி எல்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கு. இது போக ரேடார் கட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதையும் தாக்கி அழிச்சிருக்காங்க நம்ம இந்தியா. நூர்கான் விமான தளத்துல விமானங்களுக்கு வானில் எரிபொருள் நிரப்பக்கூடிய விமானத்தை IL-78 அப்படிங்கிற விமானம் அதையும் தகர்த்திருக்காங்க நம்ம இந்தியா. வாயை திறந்தாலே பாகிஸ்தான் போய் பித்தலாட்டம் பேசியிருக்காங்க, ஆனால் உண்மையான அட்டாக் நம்ம இந்தியா தான் கொடுத்துருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பாலிவுட் திரை பிரபலங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆபரேஷன் சிந்தூர் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துச்சா? அதை வச்சு படம் எடுக்கிறதுக்கு இப்போவே வந்து பிள்ளையார் சொல்லி போட்டானுங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற அந்த பேரை 30 தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ண போட்டி போட்டுக்கு இருக்கானுங்களாம். ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரை நாங்கள் தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு 30 தயாரிப்பு நிறுவனங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸு போட்டி போட்டுக்கு இருக்காங்களாம். படம் எடுத்துருவானுங்க. ஆனால் இது மாதிரியான நெருக்கடியான காலகட்டத்தில் ஃபீல்டில் இறங்குறது, களத்தில் இறங்கி ஆர்மிக்கு சப்போர்ட் பண்ணுறது, டெரர் அட்டாக் பகல்காமில் நடந்துச்சுன்னா அதுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கும் போது மட்டும் ஆள் அட்ரஸே இருக்காது. திரைப்பிரபலங்களை சொல்கிறேன். சமாதான புறாவை பறக்க விட்டார்ல AR Rahman, terror attack நடந்ததுக்கு வாயவே திறக்கல. தீவிரவாதிகள் மீது இந்தியா அட்டாக் பண்ணும்போது சமாதான புறாவை பறக்க விட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு AR ரஹ்மான இந்தியா முழுவதும் பொதுமக்கள் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அதன் பிறகு ஆள் அட்ரஸே இல்லை. போட்டோ பதிவை டெலீட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆனவர் தான் எங்கே போனாருன்னே தெரியல. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.